அனைவருக்கும் வணக்கம். கன்னடத்தை சேர்ந்த ஒரு பஸ் கண்டக்டர். பஸ் கண்டக்டர் நல்லா ஸ்டைலாக இருக்கார், நல்லா ஸ்டைல் பண்ணுவார், நல்லா சிகரெட் குடிப்பார், தண்ணி அடிப்பார். இந்த பழக்கம்லாம் அவருக்கு உண்டு. சாதாரண பஸ் கண்டக்டர். அவர் பஸ் கண்டக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த காலகட்டத்தில் அந்த வழியாக இயக்குனர் பாலச்சந்தர் போயிருக்கார். போனதும் அவரை பார்த்துட்டு பாலச்சந்தருக்கு பிடிச்சி போயிடுது. அவருடைய பேர் என்ன? சிவாஜிராவ் கெய்க்வாட். சரி, பாலச்சந்தருக்கு பிடிச்சதும் பார்த்ததும் பிடிச்சி போயிடுது. சரி, உடனே அவர்கிட்ட போய் பேசிட்டு நீ வந்து சென்னை வந்து சேருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் போயிடுறாரு. போனதும் இவரும் உடனே நம்ம பஸ் கண்டக்டரில் ரொம்ப கஷ்டப்படுறோம், சரி ஒரு பெரிய டைரக்டர் கூப்பிட்ருக்காரு, நான் போகலாம் அப்படின்ட்டு பொட்டி படிக்க விட இந்த சிவாஜி ராவ் கெய்க்வாட்டு கிளம்பிடுறாரு. அங்கே போனதும் அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் நடவடிக்கையெல்லாம் மாற்றிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ட்டு தமிழ் கற்றுக்க. இவருக்கு வந்து தமிழே சுத்தமாக வராது. யார்? இந்த சிவாஜிராவ் கெய்க்வாட்டுக்கு. சரி, தமிழெல்லாம் கற்றுக்கிறாரு. அவர் சொல்கிற மாதிரி, டைரக்டர் சொல்கிற மாதிரி தமிழ் கற்றுக்கிட்டு முடியெல்லாம் கட்டிங் பண்ணிக்கின்னு சேவிங் பண்ணிக்கின்னு ரெடியாக இருக்கார் மனுஷன். சரி, பாலச்சந்தர் வந்து உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. சொன்னதும் இந்த பேர் உனக்கு செட் ஆகாது, நான் சொல்கிற பேரை வச்சுக்க அப்படின்ட்டு அவர் வச்ச பேர் தான் இன்னைக்கு ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு மகா கலைஞன் தமிழ் திரைப்படத்துறையில் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருப்பவர் தான் இந்த சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படின்றத நாம் மறந்துடக்கூடாது. அறிமுகப்படுத்திருந்தார் பாலச்சந்தர். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பாலச்சந்தர் இயக்குறாரு. இந்த படத்தில் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் நடிக்கிறாங்க. படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படம் வெற்றி அடைந்த பின்னாடி பாலச்சந்தர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் படிப்படியாக நடிக்க ஆரம்பிக்கிறார். நடிக்க ஆரம்பித்ததும் ரஜினிகாந்த் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றாரு, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபூர்வ ராகங்கள் படம் முடித்ததும் தப்பு தாளங்கள், அவர்கள், இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்து ரஜினிகாந்த் நடிக்கிறாரு பாலச்சந்தர் இயக்கத்தில். இப்படி நடிச்சிட்டே இருக்கும்போது ஒரு நாள், அதாவது முதல்ல வந்து ரஜினிகாந்துக்கு வந்து சிகரெட் குடிக்கிற பழக்கம், தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் இருக்குது. ஆல்ரெடி அவர்கிட்ட இருந்த பழக்கங்கள் அதெல்லாம். அந்த மாதிரி ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாரு, பாலச்சந்தர் டைரக்ஷன் பண்ண ஒரு படத்தில் ரஜினிகாந்த் ஷூட்டிங்கெல்லாம் முடித்து என்ன பண்ணுறாரு, போயிட்டு ரஜினிகாந்துக்கு பிறவி குணம் இல்லையா, பழக்க தோஷம், தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறதெல்லாம். சரி, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு நம்ம பழக்க தோஷத்தை காட்டலாம் அப்படின்ட்டு தண்ணி ஃபுல்லாக அடிச்சிடுறாரு. ஃபுல்லாக அடித்த பின்னாடி உதவி இயக்குனர் வரார் ரஜினிகிட்ட. சார் இந்த மாதிரி பாலச்சந்திர சார் இப்போ ஒரு சீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு, ஒரு சீனை விட்டுட்டாராமா, அந்த சீனை இப்போ எடுக்கணும்னு சொன்னார், நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, ஒரே ஒரு காட்சியில் மட்டும் நீங்கள் நடிக்கணுமா அப்படின்ட்டு சொல்கிறாரு அந்த உதவி இயக்குனர். சொன்னதும் ரஜினிக்கு பக்குனாகி போயிடுது. ஐயோ நான் என்னடா பண்ணுறது, தண்ணி வேறு அடிச்சிட்டுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கடவுளே பாலச்சந்திரர் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு ரஜினிகாந்த் சரி போய் தான் உனக்கு வேறு வழி இல்லை அப்படின்ட்டு கிளம்புறாரு. கிளம்புனதும் பாலச்சந்தர்கிட்ட போய் தூரமாக நிற்கிறாரு ரஜினி. ஏன்னா பக்கமாக போனால் அந்த தண்ணி அடித்த வாடை வரும், ஸ்மெல் அடிக்கும், பாலச்சந்தர் கண்டுபிடிச்சிருவார் அப்படின்ட்டு பயம், இயக்குனர் மேலே ஒரு பயம் அப்போல்லாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கண்டக்டராக பஸ் கண்டக்டராக இருந்தவரை தூக்கிட்டு வந்து சினிமா துறையில் அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனர், அந்த மரியாதை. அதனால் ரஜினியை தூரமாகவே நிற்கிறாரு. நின்னதும் பார்த்ததுமே பாலச்சந்தர் கண்டுபிடிச்சிட்றாரு, நீ வந்து தண்ணி அடிச்சிருக்கிற அப்படின்ட்டு ரஜினிகாந்த் கிட்ட சொல்கிறாரு. ரஜினிகாந்தும் ஆமாம் சார் நான் தண்ணி அடிச்சிருக்கிறேன், ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நான் போய் தண்ணி அடித்தேன், நீங்கள் இன்னொரு காட்சியில் நடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, அதனால் நான் வந்துட்டேன் சார், தண்ணி அடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கினதும் அதுக்கு பாலச்சந்தர் சொல்கிறாரு, இனிமேல் நீ தண்ணி அடிச்சேன்னா உன்னை செருப்பாலே அடிப்பேன் அப்படின்ட்டு ஒரு கடினமான வார்த்தையை பாலச்சந்தர் விட்டுருக்காரு. தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கிறதுக்கு அவர் எதுவும் சொல்ல, தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. ரொம்ப கடுமையான வார்த்தையில திட்டியிருக்காரு. உடனே ரஜினிகாந்த் என்ன பண்ணார், சரி இயக்குனர் சொல்கிறாரு அப்படின்ட்டு யோசனை பண்ணி பார்த்துருக்காரு. பாலச்சந்தரே சொல்லியிருக்காரு, நீ வந்து தண்ணி அடிக்காமல் இருந்தனா தான் உன்னுடைய இலக்கை நீ அடைய முடியும், ஒரு பெரிய நடிகனாக வருவ, தண்ணி அடிச்சிட்டே இருந்தனா இப்போவே கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும், நீ ஒரு சிறந்த படைப்பாளி, சிறந்த ஒரு நடிகன், நீ பெரிய ஆளாக வளர வேணாமா அப்படின்ட்டு ரஜினிகாந்த் கிட்ட சொன்னதும் அப்போவே வந்து ரஜினி தண்ணி அடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டாராம்மா. அன்றைக்கு விட்ட பழக்கம் தண்ணி அடிக்கிற பழக்கம் அதை விட்டுட்டாரு. தம் அடிக்கிற பழக்கம் இருந்துச்சு, அதையும் விட்டுட்டாரு. இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னா பாலச்சந்தர் அன்னைக்கு திட்டிய கடினமான வார்த்தை தான் காரணம். அவர் போனால் போட்டோம், ரஜினி எப்படியோ போட்டோம், தண்ணி அடிக்கட்டும் தம் அடிக்கட்டும் எப்படியா இருக்கட்டும் அப்படின்னு பாலச்சந்தர் நினச்சிருந்தா ரஜினிகாந்த் சத்தியமாக இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக வந்திருக்க முடியாது. ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம மேலே உள்ள அக்கறை, முக்கியமான காரணம். இப்படி ரஜினிகாந்துக்கு அட்வைஸ் பண்ணதுனால தான் தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு மகா நடிகனாக சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்து இன்றைக்கும் எவருக்கும் எவர் கைக்கும் எட்டி விடாதபடியே தன்னுடைய மார்க்கெட்டை தக்க வச்சுட்டு நடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். இதுக்கு காரணம் யார்? விதை போட்டது யார்? ஐயா பாலச்சந்தர். ரஜினிகாந்த் என்ற ஆலமரத்துக்கு விதை போட்டது யார்? ஐயா பாலச்சந்தர், இயக்குனர் பாலச்சந்தர். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.